அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, உங்களை பணக்காரராக மாற்றும் ஜாதகம் அப்படிங்கிற தலைப்புல பார்க்கலாம். ஜாதகம் எப்படி மனுஷனை பணக்காரரா மாத்துது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். உங்க ஜாதகத்துல என்ன ப்ரோக்ராமிங் எழுதப்பட்டிருக்கிறதோ அதோடைய விளைவுகள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எதிரொலிக்கும். இப்போ பணம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல எப்படி வரும் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அதே சமயத்துல ராசிக்கு ரெண்டா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் பலமாகி, ராசிக்கு ரெண்டாம் இடமும் பலமாகி, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமும் பலமாகி, அத்தகைய கிரகம் உங்கள் ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ பலம் பொருந்தி இருக்கு, எந்த விதமான பாதிப்பும் இல்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த அமைப்பு நிச்சயமா உங்களை பணக்காரரா மாற்றும். காரணம் என்ன அப்படின்னா, லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்காரு, ராசிக்கு ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்காரு, காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்காரு. அப்போ இந்த மூன்று அமைப்புமே உங்களை நிச்சயமா ஒரு பணக்காரராக மாத்தும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். இதுல இன்னும் சில மைனூட்டா பாக்குறாருந்தா, அந்த ரெண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காரு, சாரம் கொடுத்தவர் எப்படி இருக்காரு, அதையும் பார்க்கணும். அந்த வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர் இவர்களும் ஒரு ஜாதகத்தில் பலமா இருந்துட்டாருன்னா நிச்சயமா உங்களை கோடீஸ்வரனாக உங்க ஜாதகம் மாத்தும். காரணம் என்னன்னா, எல்லா பேராமீட்டருமே சரியா இருக்கு. ரெண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்காரு, ரெண்டாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்காரு, ரெண்டாம் அதிபதியும் நல்லா இருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய பிளஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்து அந்த ரெண்டாம் அதிபதிய குருவோ சுக்கிரனோ சேர்ந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையிலேயே கோடிகளை குவிக்கும் ஜாதக அமைப்பு தான் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். ஏன்னா அந்த ரெண்டாம் இடத்த அந்த ரெண்டாம் அதிபதியை குருவும் சேர்ந்து பார்க்கறாரு, சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறாங்க. அப்படிங்கும் பொழுது பண வரவு தன வரவு அப்படிங்கிறது அந்த ஜாதகத்துல அதிக அளவு கிடைக்கும். இது வந்து ஒரு கொடுப்பினையான ஜாதகம், எல்லாருக்கும் இதே மாதிரிலாம் அமையாது. ஆனா இந்த மாதிரி அமையப்பட்ட ஜாதகர்கள் மிகப்பெரிய வசதி படைத்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல மாற்றுக்க தேவை. ஒரு ஜாதகம் இப்படித்தான் மனுஷனை கோடீஸ்வரனாக்கும். அதுக்கு இயற்கையிலேயே உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கொடுப்பனையை மீறி எந்த ஒரு விஷயமும் ஜாதகருக்கு நடக்காது. உங்க ஜாதகத்துல பணத்துல நீங்க இருக்கணும், பணத்தை அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான அமைப்பு இருந்தா மட்டும்தான் அந்த பணம் காசே கிடைக்கும். அப்போ ஒரு மனிதனை தீர்மானம் செய்வதில் அந்த ஜாதகருடைய கிரக அமைப்புகளே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த ரெண்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ லக்னத்துக்கு ரெண்டு, ராசிக்கு அதி லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், ராசிக்கு ரெண்டாம் இடம், காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். அந்த கிரகம் ஒரு ஜாதகத்துல மிக வலுவா இருக்கு. அந்த கிரகத்துடைய தசை வருதுன்னு வச்சுக்கோங்க.
அந்த காலகட்டம் ஜாதகருக்கு பொற்காலமாக இருக்கும். ஒரு தசை நடந்ததுன்னா அதுல ஒன்பது புத்திகளும் மாறி மாறி வரும். அதுல சில புத்திகள் பிரச்சனை கொடுக்கும், பல புத்திகள் நன்மையை கொடுக்கும். பொதுவா இந்த மாதிரி தசாநாதன் வலிமையா இருக்கும் பொழுது, தசாநாதனுக்கு நட்பான கிரகங்கள் புத்தி நடக்கும் பொழுது ஜாதகர் பணத்தில் மிகப்பெரிய சம்பாதம் செய்வார் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கணும். சம்பவம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் தான் நடக்கும். அப்ப அந்த ஜாதகர் எப்ப பணத்தை அதிகமா சம்பாதிப்பார்னு கேட்டா, இத்தகைய அமைப்புடைய ஜாதக அமைப்பு ஜாதகருக்கு கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.